கருப்புளுந்து கருப்பரிசி ரெண்டையும் சம அளவு, அதாவது நூறு கிராம் கருப்பரிசி நூறு கிராம் கருப்புளுந்து ரெண்டையும் சம அளவு எடுத்து நல்லா நைட் ஃபுல்லாக ஊற விட்டுருங்க. அப்போ தான் அந்த கருப்புளுந்தில் இருக்க அந்த மேலே இருக்க பீல் எல்லாமே தனியாக வந்துடும். ஸோ அதை வந்து சும்மா ஒன்றும் பாதியமாக காலையில் கழுவி எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம தேங்காயை இப்போ நூ இரநூறு கிராம், அதாவது நூறு கிராம் கருப்புளுந்து நூறு கிராம் கருப்பரிசி, இதுக்கு வந்து ஒரு அரை முடி தேங்காய் வந்து பால் எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வாங்க தேங்காயில் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். அரை முடி தேங்காயை இந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகேங்களா? நல்லா இதை பிழிஞ்சு எடுத்தோம்னா தேங்காயிலேருந்து தேங்காய் பால் வரும். ஸோ இந்த தேங்காய் பாலை வந்து நம்ம இந்த உளுந்து கூழில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். வாங்க தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் பால் ரெடியாக இருக்குது. இப்போ இந்த தேங்காய் பாலை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது கருப்பட்டி வந்து பாகு எடுத்து வச்சுருக்கேன். பனை வெல்லம்னு சொல்லுவாங்க, கருப்பட்டி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பாகு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிடலாம். இது வந்து உங்களுக்கு கம்பி பதம்லாம் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்ட்டு உங்களுக்கு கரைஞ்சால் போதும். ஸோ இதை வந்து இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி இதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், கருப்பட்டியை வந்து நான் வடிகட்டி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு முட்டையை நல்லா மிக்சியில் பீட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கணும். இந்த உளுந்தங்கஞ்சி பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியானது. வயசு பிள்ளைங்களுக்கெலாம் ரொம்ப நல்லது. லேப்டாப்பில் உட்காந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த பேக் பெயின்லாம் வராமல் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம இன்றைக்கி சாப்பிட்டு இன்றைக்கும் ஹெல்த்து நமக்கு டெவலப் ஆகிறது இல்லை. இது வந்து நமக்கு ஒரு இருபது வருஷம் கழித்து கூட இந்த உளுந்தங்கஞ்சி, கருப்பரிசி கூழ் இதனுடைய ஹெல்த் வந்து அந்த டைமில் காட்டும். ஸோ அப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம இப்போ கொடுக்கும்போது பின்னாடி அவங்க வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இந்த உளுந்தங்கஞ்சி வந்து நல்லா ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போது முட்டையை பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ முட்டையும் பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் மிக்சி ஜாரில். ஸோ இந்த முட்டையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இது எல்லாமே பார்த்திங்கன்னா காஸ்ட்லியான ஐட்டம் தான். கருப்பரிசி, கருப்பு உளுந்து, கருப்பட்டி இது எல்லாமே பார்த்திங்கன்னா காஸ்ட்லியானது தான். பட் ஆனால் இதை நம்ம வந்து வாரத்தில் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டோம்னா அந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. So haemoglobin problem, back pain problem, முட்டு வலி ப்ராப்ளம் வயசானவங்களுக்கு, இது எல்லாத்துக்குமே இது வந்து நல்ல ஒரு ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து ட்ரெடிஷ்னல் ரெசிபி. வாங்க இதில் வந்து லைட்டாக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சி எடுத்துடலாம். டேஸ்ட்காக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். ஸோ இதை வந்து கைவிடாமல் இப்படி கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பில் வச்சு நல்லா கைவிடாமல் காய்ச்சி எடுக்கணும் ஃப்ரெண்ட். அதுதான் முக்கியமான ஸ்டெப்பு. கை விட்டுட்டோம்னா இதில் உளுந்து இருக்கிறதுனால அது வந்து கெட்டி கெட்டியாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நல்லா நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா இதை காய்ச்சி எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம காய்ச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா திக்காக இருக்கா? இந்த கூழ் ஸ்டேஜ் வர அளவுக்கு நம்ம காய்ச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த எம்மி அண்ட் டேஸ்டியான உளுந்தங்கூழ் நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends.